உனக்கு திருமணம் டேய், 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 டேய்.
தேடா பையா, அம்மாடா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் அம்மா கலைவாணி இட்டுக்குன்னு ஓடி போடுவான்.
பண்ணி வைக்கல. சரஸ்வதியா? ஏய், உனக்கு அம்மாடாவா?
தேடா பையன், நீ மட்டும்தான் இழுத்துன்னு ஓடுறா.
எங்க?
ஆடு ஆடு.
ஏய், உன்னுடைய அக்கா.
அப்பா எனக்கு என்ன ஆகுது?
ஆ? தம்பி.
தம்பியா?
ஆமா.
தம்பியா?
ஏய், உன்னுடைய அக்காடா.
தம்பி
கொஞ்சம் தேடா முடியணும்.
செல்ல பையா, என் பட்டு இல்ல, என் சோக்கு இல்ல, என் ஜாங்கிரி, என் பட்டு குஞ்சு, என்
போடு பூஜாக்கா போடு.
தவறு கொஞ்சம் சொல்லணும். இது ஆடு
ஏய், உன்னுடைய அக்காடா.
அகாடி அகாடி உடஞ்ச எப்படியா பையா வராத்த போட்டு ஈத்து கிடக்குற.
அக்கா. ஏய், அக்காடா. ஏய், ஏய், உன்னுடைய அக்கா.
அகாடி
அக்கா. சரி, எப்படியே சொல்லு.
மலர் பறிக்க சென்று தேவ மாதர்களை இன்னும் வரவில்லையே.
இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
ஆரியாத்தூர் கூத்தாட வந்துக்கிறோம்.
ஆரியா தெரியாது உனக்கு? தேவலோகம் வந்திருக்கிறோம். அப்படி என்றால்
அந்த தேவேந்திரன் எங்க இருக்கிறான்?
பக்கத்து ஊருக்காரன் ஏன்டா பாடு
அடங்கின
ஐயா பார்த்தா ஐயா தேவை இது.
என்ன ஆர்வம் பார்த்தாயா?
ஆ தட்டு.
ஏய்
ஆ இந்திரா எழுதுற மாட்டேன்.
யாரா நீங்க?
ஏய் ஏய் என்ன என்ன
ஏய், சின்ன பயல்களை யாரா நீங்க?
நாங்கள் நினைத்தா தவிடு பொடி ஆக்கி விடுவோம்.
இந்த நாட்டை
ஏன் ரேஸ் வேலை பார்க்கறீங்களோ?
இவரு தவிடு பிடிக்கிற ஆளு நான் போய் தள்ளுறாரு.
அந்த வேலை செய்யாம ஏன் இந்த வேலைக்கு வந்தீங்க? அங்கே இருக்கிறது வாழ்வாள்.
ஏய் தேவேந்திரா,
நாங்க எதற்கு வந்திருக்கிறோம் தெரியுமா?
எதற்காகவா?
உத வாங்கி போவோம்.
ஏய் உதவி கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம்.
உதவ வந்திருக்கிறோம்.
உன்னை சிறைப்பிடிப்பத வந்திருக்கிறோம். ஏய்
என்ன சிவலிங்கமா?
புறப்படு வாடா சீக்கிரம்.
வாடா. டேய், அரக்கப்பார்களை செத்து செத்து பிழைக்கக்கூடிய அரக்க இனத்தை சேர்ந்த நீங்க என்ன வெள்ள வந்திருக்கிறாயா?
ஆமாண்டா, முடிந்தால் மோதி பாருடா.
அவன் பறந்து போனான்.
இந்த வேட்டைக்கு
ஏய் வடாங்க வடா.
வர எறா பாடியா வரமாட்டேன்.
இருடா.
இனிமேல் கொண்டு இந்த தேவாலக அதிபதி யார்?
நீங்க தங்க இந்த சந்தோஷமான செய்தியை தம்பி.
நானே தானே. என் தம்பியிடம் சொல்ல வேண்டும். நமக்கே வெற்றி.
வாடா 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 செவிலியோ மௌனு.
ஏய்,
தேவர்களை சிறைப்பிடித்தவனே, தேவர்களை சிறைப்பிடித்தவனே.
ஏய்
ஓய்காடா ஓய்காடா.
ஏய் எல்லாம் உட்கார வைங்க, எல்லாம் தேவடா பசங்க வைங்க.
என்ன பண்றது வாத்தியாரு?
டேய் பார்த்தீங்களா? நீண்ட நாளாக இந்த தேவ பட்டத்தை அடைய வேண்டும் என்று அச்சு போய் அச்சு
வாடா, பேசி கொடுத்தா கூப்பிட்டு போயிடலாம்.
யார்
என்ன சொல்லுவாங்க?
தேவ பட்டத்தை அடைய வேண்டும் என்று நீண்ட ஆசை அந்த நாள் இன்று நிறைவேறுகிறது.
ஆமாண்டா, நிறைவேறிவிட்டது.
இந்த தேவ உலகத்திற்கு தலைவர் யாரு?
சப்த சாகரத்தை ஆளக்கூடிய சுந்திரர் உபசுந்திரர் சுந்திரர் உபசுந்திரர் வாழ்க.
சப்த சாகர் ஆளக்கூடிய
ஐயா, உனக்கு மாலை போட்டுட்டோம்,
இதை பார்த்தால் எப்படி காட்சி அளிக்கிறது? ஆமாண்டா.
போட்டுட்டா.
உன்னை பொதிக்கணுமா எரிக்கணுமா?
ஏய் ஏய்
ஐயோ,
ஏண்டா
வந்திடிச்சு ஓல நீ மேல
எதுக்கு இந்த பாட்டு பாடுற?
கேள்றா அவனை, கேள்றா அவனை.
அடா
என்னது பண்ணப்பா?
மந்திர போதும்.
இருந்தாலும் இந்த தேவலத்துக்கு நீ தலைவன். அதை நினைக்கும் போது சந்தோஷம் இருக்கின்றது.
ஆமாண்டா.
இந்த உலகத்திற்கு நாங்க தானா கடவுளே?
அது மட்டுமல்ல, நாம் இருவரும் தான் கடவுள்.
ஆமா.
அது மட்டுமல்ல, நாம் இருவரும் இதுவரை திருமணமே ஆகாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்.
ம் ஆமாண்டா.
எனக்கு திருமண ஆசை வந்து விட்டது.
அப்படியா?
ஆனா உங்க அக்கா திருமண ஆசையா?
ஏய்
ஆமாண்டா.
இரு, ஏய் உக்கால போய்னா என்ன சொல்லு?
சூப்பர் பொண்ணு நான் பாத்துக்கிறேன். அது உலக வர சொல்லணுமா?
வாடா.
அதுக்கப்புறம் சூப்பர் பொண்ணு நான் பாத்துக்கிறேங்க.
வேணாம் வேணாம் வேணாம். எங்கடா எங்கடா எங்கடா?
என் அண்ணனுக்கு ஏத்த பெண்ணா?
அடட,
ஐயோ நான் பார்க்கட்டா, நான் பார்க்கணும், என் கட்டியை நான் பார்க்கணும். இப்படிப்பட்ட பேர் அழகியா? டேய் எந்த நாடாவா? எந்த நாடு?
நாடுலாம் கிடையாது.
ஆ
செங்கல்பட்டு டோல்கேட்ல நின்னுங்கிறாங்க.
செங்கல்பட்டு டோல்கேட்டியா?
போல் கட்டியா
பகல்லாம் வரமாட்டாங்க, ஆறு மணிக்கு மேலதான் அப்படியே கார் ஓரமே வருவாங்க.
அதுதான் நைட் சர்வீஸா?
யார் ஓரமே?
கார் வருமா? அடடே பெரிய கார்ல வருவாங்க.
என்ன காரு? அட இன்னும்
பிஎம் பிஎம்டபிள்யூ கார்லையா? ஒரு கோடி ரூபாய் அது
எல்லார் கையிலும் பேட்டரி லைட் இருக்கும்.
நேற்று இருக்குமா? புரியலையா?
ஏய், அப்படிப்பட்ட பெண் யாரு?
பூராரா புளிய மரம்
ஏய் எங்க ஏண்டா
யாருடா?
அப்படியே தைலம் தொப்பு பார்த்தா போதும், அப்படியே ஓரம் கட்டுவாங்க.
ஆமா, அதுக்கு தலைவி யாரு?
டேய்
நான் தான்
நீ தானே?
ஏய் எங்க அண்ணனுக்கு எத்தனை நாட்டு வெள்ளை காசுல இருக்கிறான்?
பார்த்தாயடா.
சிரிச்சு கடுப்புலாச்சு. அப்படியே
சரி, எனக்கு அந்த மணப்பெண்ணை நான் தேட போகிறேன்.
யார வேண்டாம் புறப்படு.
புறப்படு. நான்
ராஜா.
நான் மறையும் புகழ் நாராயணன்.
எல்லாம் வல்ல ஆண்டவன் நாம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். நாமோ பார்க்கடல் வாசன் பரந்தாமன் நாராயணன் கோவிந்தன் உந்தி கமலத்திலே பிறந்தவன் தான் இந்த பிரம்மதேவன். இதனுடைய தொழில் என்ன? சத்தியலோகத்திலே சரஸ்வதியை மணந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளும் படைக்கும் கர்த்தராக ரீக்கி யசூர் சாம அதர்வம் சொல்லக்கூடிய நான்கு வேதங்களை கரத்திலே தாங்கி இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் படைக்கும் கர்த்தராக வாழ்ந்து வருகின்றோம். ஏதோ அவைகள் கேட்கின்றது, என்னவென்று பார்க்கலாம்.
தேவாதி தேவா தேவாதி தேவா அபயம்
சுவாமி, சுவாமி,
அபயம் சாமி, அபயம். ஆதரிக்க வேண்டும் ஐயா.
எங்களை காப்பாற்ற வேண்டும் சுவாமி, காப்பாற்ற வேண்டும். கண்ணிலும் கடலானி
என் வாழ்க்கை சோலையிலே புயல் வந்தது. பார்த்தோமே. மங்கள நாள் என்று வந்திடுமோ, மங்கையின் வாழ்வின் துயர் தீர்ந்திடுமோ. வஞ்சக பாம்பொன்று நஞ்சை தந்தது.
என் வறுமைக்கு அருளான பொருள் தந்திடி.
கண்ணீரும் கடலானி கண்ணீரும் கடலானி பார்த்தோமே.
பார்த்தாமி பார்த்தா
தேவாதி தேவா,
பொன்னுலக தலைவா,
மாமா சுவாமி,
பொன்னுலக தலைவா, அபயம் என்று என்னை நாடி வந்திருக்கின்றேன்.
நான்முக தேவா,
நடந்த குறை என்ன?
நடந்த குறை உங்களுக்கு தெரியாத? ஈ எறும்பு எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளையும் படைக்கக்கூடியவர் நீங்கள்.
உண்மைதான்,
அப்பேற்பட்ட நீங்கள் இரவிலும் பகலிலும் அநேக நேரத்திலும் அத்தனை உயிர்களையும் படைப்பவர் நீங்கள் தானே சுவாமி.
உண்மைதான் பொன்னுலக தலைவா.
எங்களுக்கு என்ன குறை நேர்ந்தது என்று உங்களுக்கு தெரியாதா? சப்த சாகர தீவை ஆளக்கூடிய சுந்தரோம சுந்திரன், உப சுந்திரன் அண்ணன் தம்பி இருவரும் மலரை படிக்க சென்ற தேவ மாதவனை வாட்டி வதைத்தார். தேவலோகம் வந்து என் மணிமுடியை பறித்துக் கொண்டார்கள் சாமி.
என்ன, அந்த சப்த சாகரத்தை ஆளக்கூடிய சுந்திரன் உபசுந்திரனால் உங்களுக்கு ஆபத்தா?
ஆமா,
ஆனால் அந்த இரு அரக்கர்களும் என்னிடத்திலேயே வரத்தை பெற்றிருக்கிறார்கள்.
என்ன வரம்
என்னது?
இந்த பிரம்மனிடத்திலேயே வரத்தை பெற்றிருக்கிறார்கள்.
பெற்றார்கள் சாமி? என்ன வரம் பெற்றார்கள்?
என்னவென்றால், அண்ணன் கரத்தால் தம்பியும் தம்பி கரத்தால் அண்ணனும் ஆள வேண்டும் என்று என்னிடத்திலே வரத்தையும் பெற்றிருக்கிறார்கள்.
அவர்கள் சாக வேண்டும் சாமி, தேவர்கள் வாழ வேண்டும்.
அவர்களை அழிப்பதற்காக நல்லதொரு உபாயத்தை கூறுகின்றேன், கேளுங்கள்.
சொல்லுங்கள் சாமி.
இந்த உலகத்தில் உள்ள அழகை எல்லாம் ஒன்றாக திரட்டி
அழகு எல்லாம் ஒரு திருட்டி
ஒரு பதுமையாக படைத்து அதற்கு உயிர் கொடுத்து அந்த அரக்கனால் தான் அந்த அரக்கர்களை அழிப்பதற்காக உருவத்தையும் படைக்கப் போகின்றேன்.
படைத்து
ஆண்டவா, உலகில் உள்ள அழகெல்லாம் ஒன்று திரட்டி அழகான ஒரு பதுமை படைத்து அந்த பதுமையின் மூலமாகத்தான் அண்ணன் தம்பி இருவருக்கும் சபை நடக்க வேண்டும்.
உண்மைதான்.
ஆமா, இப்பொழுது படைக்கப் போகிறீர்களா? இல்லை பல நாட்கள் ஆகுமா?
ஆபத்து எப்பொழுது?
இப்பொழுதுதான் சீக்கிரம் அந்த மாதை பார்க்க வேண்டும்.
இப்பொழுதே படைக்கின்றேன். ஆகட்டும். ஓ
அடடடா, இது என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது சுவாமி.
என்ன
என்ன
ஒரு பதுமையை படைத்திருக்கின்றாய், எங்களை போன்ற ஒரு அழகான பெண் உருவம்.
உண்மைதான்.
ஆமா, படைத்த நீங்கள் இப்படி மௌனமாக இருக்க வேண்டிய காரணம் என்ன?
இப்பொழுதே பேசும் ஆற்றலையும் கொடுக்கின்றேன்.
அப்படியே ஆகட்டும்.
ஓ பிரம்மாய நமக, ஓ பிரம்மாய நமக.
தான் கண்டது மழையோ தேன் கொட்டும் மாங்கனியோ தவமோ.
தான் கண்டது ஒருவனையே தான் கண்டது ஒருவனையே தென்கண்டது மங்கனியோ தவமோ
தான் கண்டது வான்மழையோ தான் கண்டது வான்மழையோ தேன் கொட்டும் மாங்கனியோ தவமோ.
தவமோ. ஆ
தத்துவதான நமசிகர
தத்துவ ஞான வசிகர வித்தவ ஞான மனகுர
தத்துவதான நமசிகர
அத்தாமணி உண்ணாமணி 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 மெட்டுண்டை பெற்றோரை தவமோ.
தவமோ.
ஆ அடியவர் முடியாது மணிங்கிற கொடிய பல பாக்கியம் தெரிஞ்சிட
தவமோ
தவமோ தவமோ.
பார்த்தீர்களா? படைத்த உருவத்திற்கு பேசும் ஆற்றலை கொடுத்து விட்டேன்.
சுவாமி, உலகில் உள்ள அழகு அத்தனையும் ஒன்று திரட்டி அதிலே எள்ளளவு எடுத்து அழகான பதுமை படைத்தீர்கள்.
உண்மைதான்,
பேசும் ஆற்றலையும் கொடுத்து விட்டீர்கள்.
கொடுத்து விட்டேன்.
ஆமா, இந்த மங்கைக்கு ஒரு பெயர் சூட்ட வேண்டுமே.
இவனுடைய பெயர் என்ன தெரியுமா? இவனுடைய பெயர் தான் திலோத்தமை.
திலோத்தமை, திலோத்தமை, வாழ்க வாழ்க. சுவாமி, எங்கள் சங்கடம் தீர்த்தது.
இவளை வைத்துதான் தீர்ந்து விட்டதல்லவா?
இனி இந்த மங்கையை கொண்டு அண்ணன் தம்பி இருவரும் அடி சென்று வரலாமா?
வெற்றியோடு சென்று வாருங்கள். புறப்படுங்க
அப்பா.
மகளே திலோத்தமை.
என்னப்பா?
உன்னை ஏன் படைத்தேன், எதற்காக படைத்தேன் தெரியுமா?
என்ன?
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய சுந்திரன் உபசுந்திரன் இரு அரக்கர்களும் தேவர்களை யுத்தம் செய்கின்றார்கள்.
அப்படியா?
ஆகையினால் அழிப்பதற்காக உன்னை படைத்திருக்கின்றேன். நீ செல்ல வேண்டும், அவர்களை அழித்து விட்டு வர வேண்டும்.
அப்பா இங்க பாருங்கப்பா, அவர்களை அழிக்க வேண்டும் என்றால் நான் யார்?
என்ன என்ன வேண்டுமென்றால் உண்மைதான்,
ஒரு பெண்ணல்லவா? அப்படி இருக்கும் பொழுது தன்னன் தனிமையில் சென்று எப்படிப்பா அவங்களை அழிக்க முடியும்?
உண்மைதான்.
அதனால எனக்கு ஒரு துணை வேணும்ப்பா.
துணையாக ஒருவரை படைக்க வேண்டும்.
ஆமா.
மகளே திலோத்தமை, நான் தனிமையில் சென்று அந்த அசுரர்களை அழிக்க முடியாது.
என்னப்பா?
துணை ஒன்று இருந்தால் அவர்களோடு சென்று நான் அந்த அசுரர்களை அழித்து வருகிறேன் என்று கூறுகின்றார்.
உண்மைதான்.
இருந்தாலும் நேரம் காலத்தை பார்த்து கூறுகின்றேன். திலோத்தமை, இந்த நேரத்தில் படைத்தால் உருவமானது சரியாக வராது.
என்னப்பா?
ஏனென்றால் ராகு காலம் தொடங்கிவிட்டது.
இங்க பாருங்கப்பா, ராகு காலம் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு துணை வேணும்.
என்ன
துணை இருந்தா தான் அவங்களை போய் அழிக்க முடியும்ப்பா என்னால.
அப்படி என்றால் விதி யாரை விட்டது?
ஆமா.
இப்பொழுது இந்த ராகு காலத்திலே ஒரு பதுமையை படைக்கின்றேன்.
சரிங்கப்பா.
ஓ பிரம்மா,
அப்பா, யாருப்பா இது?
மகளே, மகளே திலோத்தமை, இதற்குத்தான் வேண்டாம் வேண்டாம் என்று பலமுறை உரைத்தேன்.
என்னப்பா? ஆனா பெண்ணுன்னு தெரியலையே.
ராகு காலம் தொடங்கிவிட்டது. இந்த ராகு காலத்தில் படைத்தால் உருவமானது சரியாக வராது என்று பலமுறை உரைத்தேன். என்னுடைய வார்த்தை கேளாமல் படையுங்கள் என்று உரைத்தாய். இந்த ராகு காலத்தில் படைத்ததால் ஆணும் இல்லாது பெண்ணும் இல்லாது திரு நங்கையாக பிறந்து விட்டது.
ஐயோ, என்னப்பா சொல்றீங்க?
உண்மைதான்.
சரி, பேசவே இல்லையே.
ஆ வணக்கம் வணக்கம். முத்து மாதிரி அங்கே போகிறோம். ஏங்கண்ணா கீழே மெத்தனா ரோட்லயே.
இப்பொழுது பேசும் திறனை அளிக்கின்றேன். ஓ பிரம்மாய நமக, ஓ பிரம்மாய நமக.
ஆப்பு பையா வா நக்கு,
இல்ல அப்பா வணக்கம் என்று உரைக்க வேண்டும்.
வா நக்கு.
உன்னை சொல்லி குறை கிடையாது. ராகு காலத்தில் படைத்ததால் அப்படித்தான் நீ பேசுவ.
டே லூசு பையா, லூசு பையா, லூசு பையா, உன் மேல லூசா நிற்கிறான். காதல் வாராதா, காதல் வாராதா.
யாருக்கா யாருக்குடா?
அப்பா அப்பா, நான் அழகா இல்ல, எனக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைப்பா?
அப்பா அப்பா அழகா இருக்கிறேன். ஏய், உனக்கு முன் பிறந்தவள் அக்கா இருக்கின்றாள். அவருக்கு திருமணத்தை முடிச்ச பிறகுதான் உனக்கு திருமணம்.
தேடா பையா, அம்மாளா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் அம்மா கலைவாணி இட்டுக்குன்னு ஓடி போடுவான்.
பண்ணி வைக்கல சரஸ்வதியா? ஏய், உனக்கு அம்மாடாவா?
தேடா பையன், நீ மட்டும்தான் இழுத்துன்னு ஓடுறா.
எங்க?
ஆடு ஆடு,
ஏய், உன்னுடைய அக்கா
அப்பா எனக்கு என்ன ஆகுது?
தம்பி.
தம்பியா?
ஆமா.
தம்பியா?
ஏய், உன்னுடைய அக்காடா.
தம்பி
கொஞ்சம் தேட முடியணும்.
செல்ல பையா, என் பட்டு இல்ல, என் சோக்கு இல்ல, என் ஜாங்கிரி, என் பட்டு குஞ்சு, என்
போடு பூஜாக்கா போடு.
தவறு கொஞ்சம் சொல்லணும். இது ஆடு
ஏய், உன்னுடைய அக்காடா.
அகாடி அகாடி உடச்ச எப்படியா பையா வராத்த போட்டு ஈத்து கிடக்குற.
அக்கா. ஏய், அக்காடா. ஏய், ஏய், உன்னுடைய அக்கா.
அகாடி
அக்கா. சரி, எப்படி சொல்லு.
உலகில் உள்ள அழகெல்லாம் ஒன்றாக திரட்டி அதில் எல்லளவு எடுத்து அழகான ஒரு பதுமையை படைத்திருக்கிறார்.
ஒன்றாக திரட்டி எடுத்து படைத்து விட்டேன்.
அவள் பெயர்
ஏ திலோர்தமை, திலோர்தமை, ஏ திலோர்தமை, திலோர்தமை.
நிலோத்தமம். நிலோத்தமை.
உனக்கு வராது விடு.
அதற்கு துணையாக என் பேரு
உன்னை படைத்திருக்கின்றேன். ஏய், ராகு காலத்தில் படைத்ததால் உனக்கு ராகு காலம்.
உனக்கு புரிய போது பாரு.
எதற்காக படைத்திருக்கிறார்?
சப்த சாகர தீவை ஆளக்கூடிய சுந்திரன் உபசுந்திரன்.
சப்தம் என்றார், சாகரம் என்றார், ஏழு கடல்கள் கொஞ்சக்கூடிய தீவு.
ஏழு தீவு, தீவிலே வாழக்கூடியவர்கள் தான் சுந்திரன் உபசுந்திரன்.
அந்த தீவில இரு அரக்கர்கள்.
தேவர்களை இம்சை செய்கின்றார்கள்.
ஆகையால்
அவர்களை அழிப்பதற்காக அக்காவை படைத்திருக்கின்றேன், உன்னை படைத்திருக்கின்றேன்.
அதற்கு துணையாக சென்று வாருங்கள் அப்பா.
பொதுவா வெற்றியோடு வர வேண்டும்.
ஆக அகாதி
ஐயோ சொல்லு தம்பி, சொல்லுடு செல்லப்பையா.
அகாடி, நம்ம ரெண்டு பேரும் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடலாமா?
ஏய், நான் உனக்கு அக்கா இல்ல?
வீட்டுல தான் அப்பாவும் அம்மாவும் தான் விளையாடுறாங்க.
அது அப்பா அம்மா. உன் அக்கா இல்ல நானு? நீ தம்பி பையன் இல்ல நீ?
அகாடி இந்த குண்டில தான் குத்துறீங்க.
நான் எதுவுமே கொத்தல.
தலை போன இது என்னடு இதா இதா அதுல என்ன பண்ணுவாங்க?
சொல்லு. நெத்தி, மூக்கு, வாயு, சாப்பிடுவோம்.
நீ வேற என்னென்னவோ பண்றியா?
ஏய், நான் அது பண்ணுவேன் கிடையாது.
பண்ணலையா?
லீவ் விட்டுரு தெரியாது என்ன?
அகாடி ஏய் தாங்க முடித்தானோ?
ஏய்,
நான் தான் உள்ள ஓக்க சொல்ல பார்த்தேன்.
அக்காவதெல்லாம் நேச்சுரல். ம் செல்ல பையா.
காய் காயிலான மறைச்சிடா.
ஆமா, இந்த பாருடா,
இரு அரக்கர்களை அழிக்க வேண்டும்.
அழைக்க வேண்டும். அதற்காக நம்முடைய தந்தை நம்ம படைத்திருக்கிறாரு.
எப்படி போகணும்?
இங்க பாருடா, இந்த சப்த சாகரத்தை வாழக்கூடிய சுந்திரன் உபச்சுந்தனை சந்திக்க வேண்டும் என்றால் சந்தோஷமா ஆடி பாடிக்கிட்டே போகலாமா?
ஆமா, ஆகட்டும்.
ஆல மரத்து கிளி, ஆள பார்த்து பேசும் கிளி, வாழே வயசு கிளி, வழிமரத்தே பச்சை
மனவேலுத்த பச்சை கிளி, மனவேலுத்த பச்சை கிளி, ஆளு மரத்து கிளி, ஆள பார்த்து பேசும் கிளி, வாழ வாயத்து கிளி, மனவேலுத்த பச்சை கிளி, மனவேலுத்த பச்சை கிளி,
வழி ஆல மரத்து கிளி, ஆள பார்த்து வாழே வயசு வழி மரத்தே பச்சை.
மனவேலுத்த பச்சை கிளி.
வாடா, வாடா, வாடா.